ஒரு ரெண்டு மாடை நம்ம எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணி முடிச்சாச்சு. அந்த மாடுகளை பற்றின விவரங்களை இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். விற்பனை ஆன மாடுகளை வீடியோவில் பார்த்து என்ன நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அடுத்த மா அடுத்த முறை நம்ம மாடு எடுக்கும்பொழுது அதை உடனே நீங்கள் பார்த்து வாங்குறதுக்கு அது ஒரு வசதியாக வந்து இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செவலை மரையும் இதுக்கு அடுத்து ஒரு வெள்ளை பால்மையில் கன்றும் வந்து நம்ம சேல் பண்ணோம். ரெண்டு பல்லு தரத்தில் ரெண்டுமே வந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் வந்து நம்ம சேல் பண்ணியிருந்தோம். இருபத்தி ரூபா ஐயாயிரத்துக்கு கூட குறைச்சி வந்து இருக்கும். மாட்டோட ஹைட்டு வெயிட்டு அதோட கேரக்டரை பொறுத்து வந்து ரேட்டு மாறும் இல்லையா? நம்ம மாடுகள் எடுத்துகிட்டு வந்த உடனே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அந்த ஃபோட்டோ வீடியோஸை வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். மாட்டோட ஃபோட்டோ வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுவோம். அதை பார்த்துட்டு ஒருவேளை உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டு வந்து மாட்டை ரேட்டு பேசி வந்து வாங்குவீங்க. நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் இல்லை, நம்ம மிஸ்ட்ரி ஆஃப் வில்லேஜ் சேனல் மட்டும், சேனல் நண்பர்கள் மட்டும் இருக்கக்கூடிய குரூப் அது. அதில் வந்து நான் மட்டும்தான் மெசேஜ் வந்து போடுற மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து வேலை வந்து அதிகமாக இருக்கும். தேவையற்ற மெசேஜஸ் அதில் வரும்பொழுது அவங்களுக்கு வந்து வருத்தமாக இருக்குங்கிறதுனால மற்றவங்க யாரும் மெசேஜ் பண்ண முடியாது. குரூப் அட்மின் மட்டும் மெசேஜ் பண்ணுற மாதிரி நான் வந்து வச்சுருக்கேன். நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடிய மாடுகளையோ கன்றுகளையோ உடனே அந்த குரூப்பில் வந்து ஃபோட்டோ வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணேன். ஒருவேளை நீங்கள் அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணலை அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த குரூப்போட லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடிய மாடுகளை உடனே வந்து நீங்கள் பார்க்க முடியும். இது வரைக்கும் நம்ம மொத்தமாக அறுபத்தி ஐந்து மாடுகள் கன்றுகள் எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணியிருக்கோம். பெரிய மாடுகளும் சேல் பண்ணியிருக்கோம், கன்றுகளும் வந்து சேல் பண்ணியிருக்கோம். நல்லபடியாக இது வரைக்கும் எந்த ஒரு மைனஸும் வந்து வரல. அதாவது மாட்டுகள் எதுவும் குறை இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியோ இல்லை மாடுகள் ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரியோ எதுவும் குறைகள் வந்து இது வரைக்கும் நமக்கு வரலை. பார்ப்போம், இனி வரும் காலங்களையும் இதே போல் நல்ல மாடுகளை எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ண முயற்சி பண்ணுவோம். இதுக்கு அடுத்து வந்து ஒரு ரெண்டு மூணு மாடுகள் வந்து நம்ம அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். ரெண்டு பல்லு தரத்துலேயும் இருக்குது, கன்று ஒன்று இருக்குது, ஒரு ஆறு பல்லு தரத்தில் ஒரு பெரிய மாடும் இருக்குது. ஒருவேளை நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இனி வரும் காலங்களில் நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து மாடு எடுத்துகிட்டு வந்த உடனே யூடியூப்பில் வந்து ஃபஸ்ட் அப்லோட் பண்ண வந்து முயற்சி பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களால் வந்து உடனே பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.